அண்மை செய்தி. Kovai விமான நிலையம் அருகே காருக்குள் அமர்ந்து ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்குள்ளாகியுள்ளார். அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். காருக்குள் இளம் ஜோடி தனியாக இருப்பதை நோட்டமிட்ட மூன்று இளைஞர்கள் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு மாணவியை தூக்கிச் சென்றிருக்கிறார்கள். கல்லூரி மாணவியை தூக்கிச் சென்ற மூன்று பேர் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். நிர்வாண நிலையில் மீட்கப்பட்ட கல்லூரி மாணவி தனியார் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் கோவையிலிருந்து செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், தற்போது Kovai விமான நிலையம் அருகே காருக்குள் இருந்த பெண் கடத்தப்பட்டு வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் பற்றின விவரங்கள் தெரிய வந்திருக்கிறதா? தற்போது மாணவியின் நிலை என்ன?
வணக்கம் பூர்ணிமா. Kovai விமான நிலையம் பின்புறம் நேற்று இரவு கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த தொடர்பாக போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். Kovai விமான நிலையம் பின்புறம் கல்லூரி மாணவி ஒருவர் தனது காதலுடன் காரில் அமர்ந்தவாறு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியில் மதுபோதையில் வந்த மூன்று இளைஞர்கள் அந்த காதலனை தாக்கிவிட்டு அந்த மாணவியை அங்கிருந்து கடத்தி சென்று அருகில் இருந்த முட்புதற்குள் அழைத்து சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இது தொடர்பாக காதலன் பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த மாணவியை தேடி வந்துள்ளனர். அந்த மாணவி முள்புதற்குள் ஆடைகள் இல்லாமல் நிர்வாணமாக இருந்ததை பார்த்து போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அந்த மாணவியை அங்கிருந்து மீட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உள்ளனர். தற்பொழுது அந்த மாணவி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் அவருடன் வந்த காதலன் Kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த மூன்று இளைஞர்கள் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தொடர்பாக பீளமேடு போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். தொடர்ச்சியாக தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக எழுந்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் திமுக ஆட்சியில் இது போல பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருவதாகவும் மது பழக்கத்து மற்றும் போதை பழக்கத்தினால் இளைஞர்கள் இது போல செயலில் ஈடுபட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தற்பொழுது போலீசார் அந்த மாணவி மற்றும் அந்த காதலனுக்கு பாதுகாப்பு அளித்து மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வரும் நிலையில் தற்பொழுது தனிப்படை அமைத்து மூன்று இளைஞர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி காளிதாஸ்.